அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்மளுடைய சேனல் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு காமனான எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு இன்ஃபர்மேஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒரு குழந்தைக்கு breastfeeding, அதாவது பால் ஊட்டக்கூடிய முறையில் எந்த ஒரு தாயும் நிச்சயமாக இந்த தவறை செய்யக்கூடாது. அது என்ன தவறு, அதில் என்ன அப்படி ஒரு குழந்தையின் உயிர் போகக்கூடிய அளவுக்கு ஆபத்து இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, படுத்த நிலையில், அதாவது லேயிங் பொசிஷன்னு சொல்லக்கூடிய இந்த நிலையில குழந்தைக்கு பால் கொடுத்தால் அதில் பெரிய ஆபத்து உள்ளது. இப்போ இருக்கக்கூடிய சிஸ்டர்ஸ் நிறைய பேர் நானும் பார்த்துருக்கேன், இது போல் பால் கொடுப்பதை கேஷுவலாக செய்கிறாங்க. அதுக்கு காரணம் அவங்களுடைய பேக் போனில், அதாவது முதுகு எலும்பில் போடக்கூடிய இன்ஜெக்ஷன் அவங்களுக்கு உட்கார்ந்த நிலையில பால் கொடுக்கும்போது வலி அதிகமாக இருக்கிறதுனால அவங்க படுத்த நிலையில பால் கொடுக்குறாங்க. இது ரொம்பவுமே ஆபத்தான செயல். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ எனக்கு ஏன் போடணும், எப்போ போடணும்னு தோணுச்சுன்னா, சமீபத்தில் என்னுடைய ஃப்ரெண்டுக்கு குழந்தை பிறந்து நல்லா இருந்த குழந்தை இருபத்தஞ்சாவது நாள் இறந்து போயிருச்சு. அப்போது அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தா டாக்டர் சொன்னது, அந்த பொண்ணு இரவு நேரத்தில் படுத்த நிலையில குழந்தைக்கு பால் கொடுத்துட்டு அப்படியே அசதியில தூங்கிட்டா. காலையில முழிச்சு பார்த்தா அந்த குழந்தை எந்த ஒரு அசைவுமே இல்லாம படுத்திருந்திருக்கு. அந்த குழந்தைய திருப்பி பார்த்தோன்னே அந்த குழந்தையோட மூக்கிலிருந்து அதிகமா ரத்தம் வந்திருக்கு. அந்த குழந்தை இறந்தும் போயிருச்சு. நல்லா பாதுகாக்கணும் எல்லா பிள்ளைகளையும். டாக்டர் சொன்னது அந்த குழந்தைக்கு பால் லங்ஸ்ல போய் அஃபெக்ட் ஆச்சுன்னு. எவ்வளவு பெரிய கொடுமையான விஷயம். எந்த தாயும் வேணும்னு இதை பண்ண மாட்டா, எதிர்பாராம நடந்தது தான். நானே சில சிஸ்டர்ஸ்ட்ட சொல்லியிருக்கேன், இதை போல பால் கொடுக்காதீங்கன்னு. ஆனால் அவங்க இதோட சீரியஸ்னஸ் தெரியாமல் அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுன்னு அலட்சியமாக சொல்லுவாங்க. இதெல்லாம் அலட்சியப்படுத்த நான் அனுபவிக்க போகிறது நாம தானே அந்த நிமிஷம் புரியறதில்ல அவங்களுக்கு. அதாவது நம்ம சாப்பிடும்போது நம்முடைய உணவு குழாயிலிருந்து லங்ஸ், அதாவது நுரையீரலுக்கும் வயிற்றுக்கும் தனித்தனியாக குழா போகும். நம்ம பெரியவர்கள் சாப்பிடும்போது லங்ஸ் சைடில் போனால் நமக்கு புறையேறும், நம்ம கணிச்சு கொடுத்தா அது ரிட்டன் ஆகிடும். அதனால தான் பெரியவங்களாக இருந்தால் கூட படுத்துக்கிட்டு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்போது குழந்தைக்கு நம்ம தலையை உயர்த்தாமல் படுத்த நிலையில பால் கொடுக்கும்போது அது குழந்தையுடைய லங்ஸுக்கு போய் லங்ஸையே செயல்பட விடாமல் தடுத்துடும். நீங்களாம் வேணா கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்க, படுத்த நிலையில பால் கொடுக்கும்போது அது குழந்தையுடைய லங்ஸை பாதிக்குமா இல்லையான்னு. அடுத்த இன்னொரு பிரச்சனை என்ன வரும்னா ear infection, அதாவது காது பக்கத்தில் அந்த பால் போய் நம்ம படுத்த நிலையில பால் கொடுக்கும்போது அந்த பால் காது வழியால் அந்த குழந்தையுடைய காதில் சேர்ந்து அந்த காதில் வந்து இன்ஃபெக்ஷன், அதாவது சலம் வைக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. ஒரு காலத்தில் நானும் இதே தவறு செஞ்சேன். தவறு செய்கிறது மனுஷனுடைய இயல்பு தானே, நம்மளுடைய அனுபவம் தானே நம்மளை மாற்றும். ஆனால் என்ன, அந்த அனுபவம் மோசமாக இருந்துருச்சுனாக்கா அந்த கஷ்டத்துலேருந்து நம்மளால் மீள முடியாது. அப்போது என்னுடைய குழந்தையோட காதுலையும் சலம் வச்சிச்சு. அப்போது டாக்டர் கேட்ட ஃபர்ஸ்ட் கொஷின், குழந்தைக்கு படுத்துக்கிட்டு பால் கொடுத்தீங்களான்னு தான். ஸோ நம்ம படுத்த நிலையில குழந்தைக்கு பால் கொடுக்கறதுனால எவ்வளோ பெரிய ஆபத்தெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ சமீபத்தில் எனக்கு தெரிஞ்ச நிறைய சிஸ்டர்ஸுக்கு குழந்தை பிறந்திருக்கு. அவங்க கிட்டலாம் இதை சொல்லணும்னு நினச்சேன். அப்போ தான் எனக்கு தோணுச்சு, இதெல்லாம் நம்ம ஒரு வீடியோவில் சொன்னால் நிறைய சிஸ்டர்ஸ்க்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு. கஷ்டப்பட்டு குழந்தைய சுமந்து பெற்று எடுக்கிறோம். நம்முடைய சின்ன வலியை பொறுத்துக்க முடியாமல் பெரிய வலியான மனவேதனைக்கு ஆளாகிடுறோம். நம்ம சின்ன வலியை பொறுத்துக்க முடியாமல் நம்ம செய்யக்கூடிய சின்ன பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய பெரிய ஆபத்து நம்மளுக்கு மன உளைச்சலையும் ஏற்படுத்துது. அந்த ஆபத்தை நம்மளால் சரி பண்ணவும் முடியாது. அதுலேருந்து நம்ம மீள்றதும் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதோட கம்பேர் பண்ணும்போது அந்த சின்ன வலியை நம்ம பொறுத்துக்கிட்டு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதுனால நம்மளுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது. இதெல்லாம் சொன்னால் இது என்ன டாக்டரானு நினைப்பீங்க. அடுத்தவங்க மீது அக்கறை கொண்டு நல்ல விஷயங்கள் சொல்கிறதுக்கு எந்த தகுதியும் முக்கியம் இல்லைன்னு தான் நான் இந்த பதிவை உங்க கூட ஷேர் பண்ணுறேன். நம்ம இதெல்லாம் அலட்சியமாக நம்ம நினைச்சாலும் நம்ம செய்யக்கூடிய சின்ன நல்ல விஷயம் ஒருத்தவங்களுக்கு பெரிய ஆபத்திலிருந்து கூட காப்பாற்றும். ஸோ ப்ளீஸ் இந்த மெசேஜை அலட்சியப்படுத்தாமல் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம செய்யக்கூடிய சின்ன நல்ல விஷயம் எங்கேயோ யாருக்கோ ஒரு பெரிய ஹெல்ப்பாக அமையும். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்கக்கூடிய சிஸ்டர்ஸ் கொஞ்சமாச்சும் பயந்து தங்களுடைய தவறை திருத்திப்பாங்க. நன்மையான விஷயங்களை எத்தி வைத்து தீமையான விஷயங்களை தடுப்போம். ஸோ தயவு செஞ்சு சிஸ்டர்ஸ், குழந்தைங்களுக்கு எந்த ஒரு சூழ்நிலையிலையும் படுத்த நிலையில் பால் கொடுக்காதீங்க. அதாவது நம்ம படுத்துக்கிட்டோ இல்லை குழந்தைய சமமாக படுக்க வச்சோ நம்ம பால் கொடுக்கக்கூடாது. குழந்தையுடைய தலையை கொஞ்சமாவது உயர்த்தி நம்மளுடைய கையில் நம்ம கொஞ்சம் தூக்கி வச்சு நம்ம உயர்த்தி தான் நம்ம குழந்தைங்களுக்கு பால் கொடுக்கணும். அதுதான் அந்த குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு செரிமானத்தையும் கொடுக்கும், நல்ல ஒரு ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறத நம்புகிறோம். நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மூலியமாக எங்கேயோ ஒரு இடத்துல உங்களுக்கே தெரியாமல் ஒரு நன்மையான விஷயங்களை நீங்கள் செஞ்சுருக்கீங்கன்னு அர்த்தம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.